அம்பேத்கர் மக்கள் கழகம் நடத்தும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அம்பேத்கர் மக்கள் கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு கழகத்தின் அமைப்பாளர் நுங்கை தீபா இளையபாபு தலைமை தாங்கினார்.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, பட்டியல் சமூக மக்கள் மீது தாக்கப்படுவதை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. மத்திய அரசு, மத்திய அரசு, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுகின்ற எண்ணத்தை மக்கள் பாதிக்கப்படும் போது எங்கே போனது சமூக நீதி, சமூக நீதி? மாநில அரசு, மாநில அரசு, வேங்கைவயல் குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மத்திய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசு, பட்டியல் சமூக மக்களின் வாக்கு மட்டும் வேண்டுமா? எங்கள் உரிமைகளை கேட்கும் போது கசக்குதா, கசக்குதா? மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசுகளின் விரோத போக்கை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. மாநில அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் தலைமையின் மாநில அரசு, திராவிட அரசு, திராவிட அரசு, சமூக நீதி, சமூக நீதி என்று கூறிக்கொள்ளும் தங்கள் அரசு பட்டியல் பழங்குடியினர் மக்களுக்கு மக்களின் விரோத போக்கை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. மாநில அரசு, மாநில அரசு.
அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பட்டியல் ஜாதியினர், பட்டியல் பழங்குடியினர் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடுகளை கண்டித்தும், பட்டியல் மக்களுக்கு அரசின் மூலம் வரவேண்டிய அனைத்து சலுகைகளும் சரியான முறையில் வந்து சேரவில்லை என்று தெரிவித்தார்.
இந்த தேசத்தின் பூர்வீக குடிமக்கள் எல்லாம் ஒரு இருநூறு இருநூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை சாதி என்ற அடையாளத்தில் அழைக்கப்பட்டது கிடையாது. இவர்கள் அழைக்கின்ற அனைத்து பெயர்களுமே சாதி அடையாளம் கிடையாது. ஆனால் இன்று அவர்களை பல நூறு பிரிவுகளாக பிரித்து அவர்களுக்குள் பாகுபாடுகளை ஏற்படுத்திக் கொண்டு அவர்களை மேலும் மேலும் பகைவர்களாகவும் ஏற்றத்தாழ்வு மிக்கவராகவும் மாற்றுகிற சித்தாந்தம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போன்று இப்போது வேங்கைவயல் பகுதியில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நடைபெற்ற அந்த மலம் கலந்த தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த அந்த விஷயத்திற்கு இனிமே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இதை விட என்ன அவமானம் இருக்கிறது?
ஒரு நாட்டில் உள்ள குடிமக்கள் அனைவருக்கும் எல்லா உரிமைகள் இருக்கின்ற போது நாம் ஒரு சக தோழன், சக மனிதனை அவமானப்படுத்துகிறோம் என்றால் இது தப்பு என்று தெரிய வேண்டாமா அந்த மனித மனிதர்களுக்கு? அதனால் அவர்கள் சட்டத்தை நிறுத்த வேண்டாமா? இதுவரை செய்யவில்லை. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வந்தாரையெல்லாம் வாழ வைக்கின்ற தமிழ்நாட்டில் ஒருவன் பசி என்று வந்தால் அவனுக்கு யார் என்று தெரியாவிட்டாலும் உணவளித்து போகின்ற உதவுகின்ற அந்த சிந்தனை உள்ள இந்த மக்கள் இனத்தில் இன்று குடிக்கின்ற நீர் கலந்திருக்கின்றார்கள் என்றால் இது எவ்வளவு கீழ்த்தனமாக நம்முடைய மக்களுடைய மனதை மாறி இருக்கின்றது. நம்முடைய மக்கள் எல்லாம் இப்படி ஒரு காலத்தில் சாதிய பண்பால் பண்பால் முடக்கப்பட்டார்களா? மோசமாக இருந்தார்களா? கிடையாது. இப்பொழுதுதான் இப்பொழுதுதான் மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் இதையெல்லாம் பார்க்கும் போது ஆங்காங்கே வன்முறைகளும் மோசமான செயல்களும் நடைபெற்றிருக்கின்ற போது அரசு என்பது கடுமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களை முடக்கி அவர்களை நிச்சயமாக முடக்கி இருந்தால், நிச்சயமாக தண்டிக்கப்பட்டிருந்தால் இதுபோல் சம்பவம் நடக்காது. அதை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்கின்ற நிகழ்ச்சி மூலம் கேட்டுக்கொள்கின்றோம்.
உடன் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவை அமைப்பாளர், ஷெட்யூல்டு இன கூட்டணி புத்திஸ்ட் ஜே பி நாகபூஷணம், மக்கள் சேவை அறக்கட்டளை மாநில தலைவர் பி எல் சீனிவாசன், அம்பேத்கர் மக்கள் சக்தி போ ராஜேந்திரன், அம்பேத்கர் மக்கள் கழகம் செயலாளர் ஆர் கே திருலோகச்சந்தர் உட்பட கூட்டணி அமைப்பின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.